ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு ரொம்பவே பிரச்சனை தரக்கூடிய, நமக்கு நோய்களை தரக்கூடிய இந்த கொசுக்களை எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஒழிக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். கூடவே இன்னும் சில டிப்ஸையும் சேர்த்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு எண்ணெய் பேக்கெட் எடுத்திருக்கேன். நம்ம எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி கவரில் வாங்குவோம். இது இந்த மாதிரி பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அப்போ வந்து எல்லா எண்ணெயும் நமக்கு கம்ப்ளீட்டாக வர்றதில்ல. நம்ம என்ன தான் கை வச்சு வலிச்சு எடுத்தாலும் அந்த எண்ணெயெல்லாம் பேக்கெட்டில் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு தாங்க இருக்கும். அந்த பேக்கெட்டை அப்படியே தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ஓரமாக செவத்தில் சாய்ச்சி வச்சுருங்க. உங்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு 4-5 மணி நேரம் கழித்து வந்து இந்த மாதிரி இந்த எண்ணெயை எடுத்து ஊற்றி பாருங்கள். இப்போ அந்த எண்ணெயெல்லாம் அடியில் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்துடும். அது இந்த ஓரமாக நமக்கு இந்த எல்லா எண்ணெயும் கிடச்சிருங்க. இதனால் ஒரு சொட்டு எண்ணெய் கூட நமக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். என் கைகளில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டவே இல்லை பாருங்கள். எல்லா எண்ணெயும் கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. இந்த எண்ணெய் கவரை அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. இது மேலே அந்த எண்ணெய் பாத்திரத்தை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நம்ம அடிக்கடி எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணும்போது எண்ணெய் சுற்றிலும் வழிஞ்சு அந்த இடத்தெல்லாம் ஒரே பிசு பிசுன்னு ஆக்கிடும். இது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அந்த எண்ணெயெல்லாம் அந்த கவர்லேயே தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா அந்த கவரை நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் ஒரு காலியான டூத் பேஸ்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுருவோம். இதை தூக்கி போட்டுறாதீங்க. இது உள்ள நிறைய பேஸ்ட் இருக்கும். இதை நம்மளால் வழித்து எடுக்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி நான் காட்டுறேன். இதில் எவ்வளோ டூத் பேஸ்ட் இருக்குது பாருங்கள். இது நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம். இதை நம்ம க்ளீனிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிண்ணத்தில் தண்ணியில் கரைச்சி விட்டுடுங்க. பாருங்கள் எவ்வளோ பேஸ்ட் இதில் வந்து வருதுன்னு. இதை வச்சு நான் என்ன க்ளீன் பண்ண போகிறேன்றதை பாருங்கள். எவ்வளோ பேஸ்ட்டு கிடச்சிருக்கு பாருங்கள். இதில் ஒரு துணியை வச்சு டிப் பண்ணி இப்போது இதை வந்து நம்ம பாத்ரூம்க்கெலாம் போகும்போது அங்கே சுவிட்சு அடிக்கடி நம்ம கையை வச்சு சுவிட்ச் போடும்போது நம்ம கையில் உள்ள அழுக்கப்பட்டு இந்த மாதிரி அழுக்காக இருக்குங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி லேசாக வச்சு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக தொடச்சி கொடுத்தாலே போதும். அந்த எல்லா அழுக்கும் க்ளீனாக வந்துருங்க. பாருங்கள், தேய்க்க தேய்க்க அழுக்கு போகுது. இது வந்து சுண்ணாம்பு சவருங்க. நம்ம ரொம்ப தேய்ச்சோம்னா சுண்ணாம்புலாம் வந்துடும். அதனால் நம்ம தண்ணி போட்டு இதை தொடச்சிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது, அது என்ன அழகாக ஈஸியாக போகுதுன்னு. பெயிண்ட்டு சுவராக இருந்தால் நமக்கு கவலையே இல்லை, ஈஸியாக தண்ணி போட்டு தொடச்சிடலாம். ஆனால் சுண்ணாம்பு சுவரில் துடைக்கும்போது எல்லா சுண்ணாம்பும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறோம். எவ்வளோ அழகாக க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கடாயில் சிக்கன் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். அந்த சிக்கன்லாம் அப்படியே அடியில் ஒட்டிக்கோங்க. அந்த மசாலாலாம் அப்படியே அடியில் ஒட்டிக்கும். நம்ம திருப்பி கூட போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதனால நமக்கு நிறைய சிக்கன் வேஸ்ட்டாக போகும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கடாயை நல்லா சூடு பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா எண்ணெயை ஊற்றணும். அந்த எண்ணெயும் நல்லா காயணும். லேசான சூடோடு அப்படியே போட்டுறாதீங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இது நான் மாவு போட்டு தான் ஃப்ரை பண்ணேன். மாவு போட்டு ஃப்ரை பண்ணும்போது கண்டிப்பாக ஒட்டும். அதனால கொஞ்சம் முட்டை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு முட்டை போட தேவையில்லை. மாவு போட்டு ஃப்ரை பண்ணால் முட்டை போட்டு தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு நிலக்கரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிக்கிறேன். இந்த கேஸ் எதுக்கு வேஸ்ட் ஆகணுன்ட்டு நான் சமையல் பண்ணும்போதே இதை இந்த மாதிரி சூடு பண்ணிக்கிறேன். இது நல்லா கங்காகணும். இப்போ நான் ஒரு கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தான் நம்ம அதில் போட போகிறோம். இந்த மாதிரி இடுக்கி வச்சு அந்த கங்கை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த நிலக்கரி இல்லாட்டினா நீங்கள் அந்த தேங்காய் மூடி இருக்குது பாருங்கள், அதை கூட இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கங்கு மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போ இந்த கற்பூரத்தை இதில் தூவும்போது பாருங்கள், அப்படியே புகை வருது. இது கூடவே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எவ்வளோ புகை வருது பாருங்கள். இந்த புகை வீடு ஃபுல்லாக பரவணும். இதில் இருக்கக்கூடிய அந்த கற்பூர வாசனைக்கு உங்களுக்கு கொசு வரவே வராது. உங்களுக்கே தெரியும், கிராமங்கள்லாம் வந்து சுற்றி இருக்கிற இலைகளெல்லாம் வந்து எரித்து விடுவாங்க. அந்த புகையில் கொசுவெல்லாம் வராதுன்னு பண்ணுவாங்க. அந்த மெத்தடு தாங்க. புகை நமக்கு நிறைய வரும்போது கொசு வரவே வராது. இதில் இருக்கக்கூடிய நிலக்கரி ஸ்மெல்லு, எண்ணெய் ஸ்மெல்லு, கற்பூர ஸ்மெல்லுக்கும் கண்டிப்பாக வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.